பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் ஃபர்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Zakatul Fitr துஹ்ரத்தன் லிஸ்ஸாயிம் வ துஅமத்தன் லில் மசாகீன். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு Ramadan உடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்து அதனது இறுதி தருவாயிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நாம் நோற்ற நோன்புகளை அங்கீகரித்து இரவு பொழுதிலே கியாமுல்லைல் இரவு வணக்கங்களில் நாம் ஈடுபட்டிருப்போம். அதனையும் அல்லாஹு தஆலா ஏற்று அங்கீகரிப்பானாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் Ramadan உடைய மாதத்தின் கடைசி பகுதியை அடைந்திருக்கக்கூடிய இவ்வேளையிலே, இந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதுதான் நாம் நோற்ற நோன்புகளுக்கு பகரமாக அந்த நோன்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சில குறைகளுக்காக, அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றுதான் Zakatul Fitr அல்லது சதகத்துல் ஃபித்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. யாரெல்லாம் இந்த Ramadan உடைய மாதத்திலே உயிரோடு இருந்தார்களோ, அது பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் உட்பட அனைவர் மீதும் இந்த Zakatul Fitr கடமையாக ஆகின்றது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த ஜகாத்துல் ஃபித்ரை பொறுத்தவரையிலே இது ஒரு நோன்பாளியை சுத்தப்படுத்தக்கூடியதாகவும், அதே போன்று தேவையுடையவர்கள், ஏழை எளியவர்கள் அவர்களுக்கு இது உணவாகவும் அமையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த Ramadan உடைய மாதத்திலே நோற்ற நோன்புகள் அவற்றிலே ஏதாவது குறைபாடு இருக்குமாக இருந்தால் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இந்த Zakatul Fitr இருந்து வருகின்றது. அதே போன்று இதனை நாம் தேவையுடையவர்களுக்கு வழங்கக்கூடிய நேரத்திலே அது அவர்களுக்கு உணவாகவும் மாறுகின்றது என்பதைத்தான் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த Zakatul Fitr எப்போது ஒருவருக்கு கடமையாகின்றது, அதனை எப்போது நிறைவேற்ற வேண்டும், யார் அதனை நிறைவேற்ற வேண்டும், யாருக்கு எவ்வளவு நிறைவேற்ற வேண்டும் என்பதை எங்களது மார்க்கம் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. அவற்றை அவ்வாறு நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அது நிறைவேறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த Ramadan உடைய மாதத்திலே யாரெல்லாம் உயிரோடு இருந்தார்களோ, ஷவ்வாலுடைய பிறையை பார்த்தார்களோ, அப்படியானவர்களின் மீது அந்த Zakatul Fitr கடமையாக மாறிவிடுகின்றது. ஒரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் தனக்காகவும் தனது பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்காகவும் அந்த ஜகாத்துல் ஃபித்ரை அவர் நிறைவேற்ற வேண்டும். இந்த ஜகாத்துல் ஃபித்ரை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றால், குறிப்பாக அன்றைய தினத்திலே யாரெல்லாம் தேவையுடையவர்களாக, ஏழைகளாக, ஜகாத் பெறுவதற்கு தகுதியானவர்களாக யார் இருக்கின்றார்களோ அப்படியானவர்களுக்கு அந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுக்கு தெரியும் யார் அந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவதற்கு சக்தியுடையவர்களாக இருக்கின்றார்களோ அந்த பெருநாளுடைய தினத்திலே தனது செலவு, தனது பொறுப்புக்கு கீழால் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த செலவை விட மேலதிகமாக யாரிடத்திலே பணம் இருக்கின்றதோ, சொத்து இருக்கின்றதோ அவர்கள் அந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நாம் எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்றால் எங்களுக்கு தெரியும், சிறப்பான நேரம் பெருநாளுடைய தினத்திலே இமாம் அவர்கள் தொழுகைக்கு போவதற்கு முன்னால், பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால் அதனை நிறைவேற்றி விட வேண்டும். ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டதிலிருந்து இமாம் அவர்கள் தொழுகைக்கு போகக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் அதனை நிறைவேற்றுவது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அதனை பெருநாள் தொழுகைக்கு முன்னால் நிறைவேற்றி விடுவது சுன்னத்தாகவும், அந்த பெருநாள் தொழுகையை விட பிற்படுத்துவது வெறுக்கத்தக்க மக்ரூஹ் என்றும், அந்த பெருநாள் தினத்தை விட பிற்படுத்துவது ஹராம் என்பதையும் மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அத்தோடு Ramadan உடைய அந்த ஆரம்ப பகுதியிலிருந்தும் ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்றக்கூடிய வளமையும் இருந்து வருகின்றது. இதுவும் அனுமதிக்கப்பட்டது என்பதையும் மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அவ்வாறேதான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் எதிலிருந்து நிறைவேற்ற வேண்டும் என்றால், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த விடயத்தை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது கிரந்தத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக ஆக்கினார்கள். சாஅம் மின் ஷஈரின் அவு சாஅம் மின் தம்ரின், அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் உண்ணக்கூடிய பிரதான உணவிலிருந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதை உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாம் எங்களுடைய நாட்டிலே பிரதான உணவாக உட்கொள்ளக்கூடிய அரிசியிலிருந்துதான் அதனை நிறைவேற்ற வேண்டும்.
பொதுவாக இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே எந்த அளவு அதனை நிறைவேற்ற வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், சா அம்மின் தம்ரின் அவு சா அம்மின் ஷஈரின், ஒரு சா நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு சா என்பது எங்களுக்கு தெரியும், அதனை அளவீடு செய்கின்றார்கள். எங்களுடைய கிலோகிராமிலே பார்க்கக்கூடிய நேரத்திலே கிட்டத்தட்ட 2 கிலோவும் 400 கிராமும் நாம் அந்த அரிசியிலிருந்து நிறைவேற்ற வேண்டும். அந்த அரிசியை நிறைவேற்றக்கூடிய அரிசியிலிருந்து நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே குறிப்பாக உயர் ரக அரிசி வகைகளை, நல்ல அரிசி வகைகளை நாம் வழங்குவது மிகவும் சிறப்புக்குரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் குறிப்பாக எங்களுக்கும் எங்களுடைய பொறுப்புக்கு கீழால் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்காக நாம் அந்த ஜகாத்துல் ஃபித்ரை, சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். குறிப்பாக அன்றைய தினத்திலே கஷ்டமானவர்கள், ஏழைகள், தேவையுடையவர்கள் இருப்பார்கள். அப்படியானவர்களுக்கு அந்த ஜகாத்துல் ஃபித்ரை நிறைவேற்றி அதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் கூலிகளையும் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.